சனீஸ்வரரை பொறுத்தளவுக்கு ரொம்ப தங்கமான ஒரு அற்புதமான ஒரு நபராக இருக்க, யாரு தவறு செய்கிறார்களோ எல்லாமே கடவுள்னால உருவாக்கப்பட்டது, நீ அவர்கிட்டயே திரும்பி போகணும், அப்பதான் தான்கிற அகம்பாவம் அடங்குங்கிறத கர்மா மூலமாக காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூர்த்தி சனீஸ்வர பகவான். தேவகுரு, அசுரகுரு இந்த மாதிரி மும்மூர்த்திகள்ல சனீஸ்வரருக்கும் பங்கு உண்டு. அதாவது முதல்ல பகவானா இருந்தாரு, அப்புறம் அவருடைய பேருக்குண்டான அர்த்தம் தெரிஞ்சுட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பிடிச்சா இப்ப அவருடைய கடமையை செய்யறார். மனசு என்ன சொல்லுவோம், நம்ம தான் போனா தப்பாகுது, நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போன்னு மைண்டு சொல்லுது. இப்ப இந்த ரெண்டு போராட்டத்துக்கு நடுவுல போராடுவான். இந்த போராட்டத்தை sani bhagavan கொடுக்கிறார். குழந்தைகளுக்கு எந்த விதமான துன்பமும் பாதிக்கப்படாது, அந்த வழி வந்து அவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு வரம் வாங்கினதுல மகாவிஷ்ணு வந்து அந்த வரத்தை கொடுக்குறார். அதனால குழந்தைகளுக்கு வரும் வழி தெரியாது. கோல்டுனுடைய அந்த நிறம் இருக்கு பாத்தீங்களா, அது காரணமா இருக்கு. டைமண்ட் பிடிக்குமா பிடிக்காதா, நிறமும் ஒரு காரணமா இருக்கு. அந்த நிறத்துக்கு ரொம்ப மகத்துவம் உண்டு. எந்த நாள்ல போடணும், எந்த நாள்ல போடக்கூடாது. அவங்க அம்மா அப்படியே பாக்குறாங்க. திருப்பி எந்திரிச்சு நின்னு சொன்னாராம், நான் வந்து உங்க பையனாவோ அப்பாவுடைய மகனாவோ இங்க வந்து நிக்கல, நீங்க உங்க பையன் சனீஸ்வரராக நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா எஸ், நான் அப்பா சொன்னதை மீறக்கூடாது. ஆனால் என் கடமையாக நான் இருந்தால்.
ஐ பி சி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொள்வதற்காக, ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பேசுவதற்காக பிரபல ஜோதிடர் magesh iyer அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. வணக்கம்மா.
sani bhagavan பத்தின கேள்விகள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட கேட்டு இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பாக.
ஏழரை சனி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இன்னொன்று, sani bhagavan வரும் பொழுது செஞ்சிட்டு இருக்க தொழிலை ஒழுங்கா செய்ய மாட்டாரு, அதுல நிறைய பிரச்சனை வரும், சனி வந்தாலே நமக்கு கெடுதல் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறோம். அப்ப இது என்ன மாதிரியான காரணம்?
ஃபஸ்ட்டு சனீஸ்வரர் அப்படிங்கிறது என்ன? இப்போ sani bhagavan அவருடைய பேரில் அவருக்கு என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் பேசும்போது நான் அப்படியே கவனிச்சுட்டு வந்தேன், என்னென்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத பாயிண்ட் ஒன் டூ த்ரீ அப்படின்னு நீங்கள் பேசும்போது, சார் sani bhagavan நீங்கள் ஃபஸ்ட்டு, அடுத்தது சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் சனி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மூன்று பேர்களை இதில் உபயோகப்படுத்துனீங்க. ஃபஸ்ட்டு sani bhagavan, பகவான்கிற பேர் யாருக்கு வரும் அந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் நம்ம சொல்கிறோம்.
ஆமா சார்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப், முதல் நிலையில் இருக்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க மூணு பேர் தான் நம்ம மும்மூர்த்திகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் இருப்பாங்க. என்னன்னா தேவகுரு, அசுரகுரு, இந்த மாதிரி மும்மூர்த்திகள்ல சனீஸ்வரருக்கும் பங்கு உண்டு. அந்த மும்மூர்த்திகளுடைய டைரக்ட் சக்தி நிலை யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு நேரடியாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்போ சனீஸ்வரரை பகவான் அப்படிங்கிற பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. பகவான்கிறது பகவான் கிருஷ்ணரை சொல்றது உண்டு. அடுத்தது கடவுளுடைய நிலைக்கு நம்ம வச்சு கொண்டு கொண்டாடுறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரரை கும்பிடுறோம். அதனால தான் கோயில்லையும் வச்சு கும்பிடுறோம். பாயிண்ட் டூ, சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரர்னா என்னன்னா, சனி சரர் அப்படின்னா நிதானமாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னு அர்த்தம். அப்போது அவர் மெதுவாக தான் போவாராம். அதனால தான் சனீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நொண்டி நடப்பார், அவர் வந்து நொண்டி நொண்டி நடப்பார். ஆக்சுவலி அப்படி கிடையாது, அது நிதானமாக போறாருங்கிறதுக்காக அவரை வந்து சனீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பேர்லேயே அவருக்கு உண்டான அர்த்தங்கள் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி தான் வச்சுருக்காங்க. பேரில் முருகா அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அந்த பேர்லேயே அதற்குண்டான அர்த்தங்கள் இருக்குது. நீங்கள் தமிழ் நிறையா படிச்சிருக்காட்டி உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ளேயே அர்த்தம் இருக்குது. பழத்துக்குள்ளே பழத்தோடைய அர்த்தம் இருக்குன்னு. அந்த மாதிரி இரண்டாவது பாயிண்ட். மூணாவது சனி. சனி பிடிச்சா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அவர் ஒர்க்குக்கு இறங்கிட்டார். அதாவது முதல்ல பகவானாக இருந்தார், அப்புறம் அவருடைய பேருக்குண்டான அர்த்தம் தெரிஞ்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பிடிச்சா இப்போ அவருடைய கடமையை செய்கிறார். கார் ஓட்டும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறோமா. என்னென்னா பெல்ட் போட்டுண்டு காரை டிரைவ் பண்ணும்போது இப்படி தான் டிரைவ் பண்ணணும். நாமளும் பாதுகாப்பாக வரோம், மற்றவங்களுக்கும் பாதுகாப்பாக போகணும். சிக்னலை தாண்டி, எனக்கு போட்ட சிக்னலை தாண்டி அவங்க நடுவில் குறுக்கால வந்தால் எனக்கு கோவம் வருதுமா. என்ன கோவம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒழுங்காக தானே வரேன், நீ ஏன் ஒழுங்காக வரல, இந்த கோவம் வந்துடுதுமா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா என்னோடய ஒர்க்கில் இறங்கிட்டேன். ஒர்க்கில் இறங்கும்போது என்னென்னா நான் என்னுடைய ஒர்க்குக்கு ரெடி ஆகிட்டேன்னு அர்த்தம். இப்போ சனீஸ்வரர் இப்படி தான். சனீஸ்வரரை பொறுத்தளவுக்கு ரொம்ப தங்கமான ஒரு அற்புதமான ஒரு நபராக இருக்கார். அவருடைய ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கடுமையான ஒர்க். இந்த கடுமையான ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை தண்டிக்கணும். இது அவருடைய தர்மம், இது அவருடைய கர்மா. அப்ப என்ன பண்றாருன்னா, தவறு செய்பவர்களையும் தன்னுடைய கடமையிலிருந்து மீறுபவர்களையும், கஷ்டம்னா என்ன, கடமைனா என்ன, இதனுடைய புரிதலை புரிய வைக்கிறார். இப்ப புரிதலை புரிய வைக்கணும்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை போய் தீக்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கு. அம்மா சொல்ற சுட வைக்கிட்டா சுட வைக்கிட்டா சுட வைக்கிட்டான்னு கேட்கிறா. அம்மாவுக்கு ஆசையா என்ன சுட வைக்கணும்னு. ஆனா என்ன பண்றாங்கன்னா, இது சூடுனா என்னன்னு முதல் தடவை இந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இனிமே சூடு பக்கமே அது போகாது. அவர் என்ன பண்றார், நீங்க எதுல எல்லாம் மைண்டு வீக்கரா இருக்கீங்களோ, எதெல்லாம் ரொம்ப லேசா எடுத்துக்கிறீங்களோ, எதெல்லாம் சாதாரணமா எடுத்துக்கிறீங்களோ, எதெல்லாம் என்னால தானே சட்டக்காலரை தூக்குறீங்களோ, அதெல்லாம் அவர் என்ன பண்றாருன்னா, உன்னால கிடையாது ராஜா, நீ இல்லவே கிடையாது, எல்லாமே கடவுள்னால உருவாக்கப்பட்டது, நீ அவர்கிட்டயே திரும்பி போகணும், அப்பதான் தான்கிற அகம்பாவம் அடங்குங்கிறத கர்மா மூலமாக காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூர்த்தி சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வரர் பகவான் நல்லவர்.
சனீஸ்வரர் நல்லவர், சனி நல்லவர். sani bhagavan வேலைக்கு இறங்கிட்டாருன்னா அவருடைய கடமை ரொம்ப கொடியதாக இருக்கு.
ஒரு சிலருக்கு வந்து அந்த சனி பெயர்ச்சி அது நடக்கும் பொழுது அவங்க ரொம்ப மந்தமா இருப்பாங்க சார். இப்ப குழந்தைங்களை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க படிப்புல மந்தமாவாங்க. தொழில் அப்படின்னு சொல்லி எடுத்தா அந்த தொழிலே வந்து ரொம்ப மந்தமான ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கும். அப்ப இது என்ன காரணம் சார்?
தண்ணி இருக்குமா, இந்த தண்ணியை கொண்டு போய் நேராக ஃப்ரீசரில் வைங்க, ஃப்ரீஸ் ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? இவங்களுக்கு சுற்றிலையும் இவங்க ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சுற்றிலையும் பார்த்துட்டிங்கன்னா உனக்கு இது குறை அது குறை. ஏன்னா இவர் தான் பாடம் கற்பிச்சு கொடுக்கும் பொழுது இவருக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே ஸ்லோவாக, ரொம்ப அப்படியே அடிச்சு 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 ஸ்லோவாகி, ஆமாம் நம்மக்கிட்ட ஒன்றும் கிடையாது, நம்ம வேலை ஒன்றும் கிடையாது, அதை அப்படியே ஆப்போசிட்டாக எடுத்துருவாங்க. அப்படியே ஆப்போசிட்னா என்ன அப்படின்னா, சார் நீங்கள் கொஞ்சம் நல்லா பேசுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது சொன்னீங்கன்னு வைங்களேன், ஏய் இத்தனை நாள் நல்லா தானே நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இன்னொரு சைக்கலாஜிக்கலாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒருத்தர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்னது இங்கே என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படி பண்ணி இப்படி ஒன்று சொல்லிட்டீங்கன்னா மைண்டுக்குள்ள போய் அதுவே உட்காந்துருமா, நீங்க பேச பேசவே இப்படி பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ இது என்னன்னா சைக்கலாஜிக்கலாக மைண்ட்ல போய் ஒரு விஷயம் உட்காந்துருது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எடுத்தது பூரா நெகட்டிவா நடக்கிறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளை ஸ்லோ பண்ணிப்போம், நம்மளை ஸ்லோ பண்ணிப்போம். இப்போ ஸ்லோ பண்ணும்போது எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ நல்லா தானே இருந்த, இது ஏன் இப்படி இருக்க அப்படின்னா மனசு என்ன சொல்லுவோம், நம்ம தான் போனா தப்பாகுது, நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போன்னு மைண்டு சொல்லுது. இப்போ இந்த ரெண்டு போராட்டத்துக்கு நடுவுல போராடுவாங்க. இந்த போராட்டத்தை sani bhagavan கொடுக்குறாரு. இந்த போராட்டத்துக்கு எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள், நேராக போய் சுவாமியோட காலில் விழுந்துருங்க. அந்த சுவாமியினுடைய காலில் விழுந்துட்டேன்னா உங்களுக்கு அதிலிருந்து மாறுதல் கிடைக்கும். அதுக்கு அதுக்காக தான் அந்த சனி வந்தால் மந்தகாரகர். சனிங்கிறது நிதானமாக நகரக்கூடியவர். சனி வந்தால் மந்தகாரகர். மற்ற கிரகங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக நகர்ந்துடுறது. இப்போ சூரிய பகவான் பார்த்துட்டுலாம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நகர்ந்துடுறது, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ராசியில் வந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா சந்திரன் தினந்தோறும், லக்னம் தினந்தோறும், அப்போ செவ்வாய், சுக்கிரன், மற்ற கிரகங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக. ராகு கேது பார்த்துட்டோம்னா சாயா கிரகம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா போயிடுறது. ஆனால் சனீஸ்வரர் மட்டும் ரெண்டரை வருஷம், அந்த ரெண்டரை வருஷம் ப்ளஸ் ஒரு மூணு மாதம் வக்ரமாக போயிடுறாரு. இதில் இதில் பார்த்துட்டிங்கன்னா அவர் அந்த ரெண்டரை வருஷம் போது ஒரு பெரிய டைம் எடுத்துறது ஒரு ராசிக்கு. அவரே மூணு ராசியும் கட்டுப்படுத்துறாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் இருக்கிற வீடு, தன்னுடைய பின்னாடி வீடு, முன்னாடி வீடு, ஏழரை வருஷம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஒரு ராசியை வச்சிருக்காருன்னா ஏழரை வருஷங்கிறது ஒரு குழந்தை பிறந்தோன்னு ஏழரை வயசு ஆயிடுது. தன்னுடைய ஃபுல் கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் வந்து கொண்டு வந்துடுறாரு. அதுதான் சனீஸ்வரர் வந்து வந்தால் மந்தமாக்கிடுறாரு, ரொம்ப ஸ்லோவாக்கிடுறாரு. நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கே யோசிக்க வச்சிடுறோம். அதுதான்
குழந்தை பிறந்த உடனே சனி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா குழந்தையையும் அஃபெக்ட் பண்ணுவாரா சார்?
sani bhagavan எப்போ வந்து ஒருத்தரை பாதிக்கிறாரு, சனி வந்து எப்போ ஒருத்தரை வந்து இது பண்றாரு, அதாவது எப்போ வந்து ஆரம்பிக்கிறார், எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, பிரகலாதன் வந்து ஒரு வரம் வாங்கியிருக்காருமா. என்ன வரம் வாங்கியிருக்கார்? நரசிம்மர்கிட்ட வந்து ஒரு வரம் வாங்குறாரு. என்ன வாங்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவானே குழந்தைகளுக்கு எந்த விதமான துன்பமும் பாதிக்கப்படாது, அவர்களுக்கு வழி தெரியக்கூடாது, அந்த வழி வந்து அவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு வரம் வாங்கினதுல இப்போ நரசிம்மர் வந்து அந்த வரத்தை கொடுக்குறார், மகாவிஷ்ணு வந்து அந்த வரத்தை கொடுக்குறார். அதனால குழந்தைகளுக்கு வரும் வழி தெரியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுறதா? அவங்களுக்கு பாதிப்பாரு, ஆனால் தெரியாது. அதுதான் இப்போ நீங்கள் முதல் ஏழரை சனியை பற்றி நிறையா பேருக்கு கேட்டிங்கன்னா ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் பார்த்துட்டோம்னா அது அனுபவம் தெரிஞ்சிடும். பதினெட்டு வயசில் அப்போ அப்படின்னு சொல்லுவோம். அது முப்பத்தி ரெண்டு வயசில் பெருசாக நம்ம சொல்லுவோம். குழந்தைகளுக்கு அது பெருசாக தெரியாது. அப்போ வழி தெரியாத மாதிரி பிரகலாதன் வந்து வரம் வாங்கியிருக்காரு. அதனால சனி பிடிப்பாரு, ஆனால் வழி தெரியாது.
நம்ம எக்ஸாம்க்கு வந்து படிச்சிருக்கவே மாட்டோம். ஆனா நம்ம கூட இருக்கவங்க வந்து ஃபுல்லா படிச்சுட்டேன் படிச்சிருப்பாங்க, ஆனா படிச்சிட்டேங்கிறது சொல்லாமையே இருப்பாங்க. அப்ப இது எல்லாமே வந்து sani bhagavan பண்ற வேலையா சார்?
ஓகே, நீங்கள் சொல்கிறது அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் வந்தால் கூட அங்கே சனி இருக்காரான்னு கேட்குறீங்க.
ஆமா
அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். இது கூட இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு வீட்டில் வந்து ஒருத்தங்க ரொம்ப நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. கூட இருக்கிறவங்க, அது வீட்டுக்காரோ மனைவியோ யார் வேணால் எடுத்துக்கலாம். அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பார்த்துட்டு கிளம்பு கிளம்பு இப்படின்னு அவங்க சொன்னாங்க. இவர்கள் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் நல்லா ட்ரெஸ் போட வேண்டியது இல்லை, எனக்கு இது போதும், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு சிங்க் ஆகாமல் இருக்குது. நிறைய பேர்த்தோட பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம டெய்லி அஸ்ட்ராலஜி பார்க்கறதுக்கு நிறைய பேரை பார்க்குறோம் இல்லையா? அப்படி சிங்க் ஆகாமல் இருந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்ப்போம். மனசும் சரி, அவங்களுடைய பேச்சும் சரி, இவங்க ரொம்ப டெட் ஸ்லோவாக வருவாங்க. நீங்கள் அப்ளை கேட்டிங்களா ரொம்ப ஸ்லோவாக நடந்து வரதே பார்த்தீங்கன்னா தேர் இழுத்துன்னு வர மாதிரி வரணும்னுவாங்க. இவங்க வந்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. சில வீட்டில் மனைவி ஸ்பீடாக இருப்பாங்க, கணவர் ஸ்லோ, கணவர் ஸ்பீடாக இருப்பாங்க, மனைவி ஸ்லோவாக இருப்பாங்க. இப்போ இதனுடைய தாக்கம் இவங்களுக்கெல்லாம் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
சார். இப்போ வந்து இது என்னோட கேள்வி மட்டுமே கிடையாது, இது வந்து நிறைய பேரோட கேள்வியாவுமே இது இருக்கும் சார். என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சிலர் கருப்பு கலர் பேனா வச்சு யூஸ் பண்ணுவாங்க, கருப்பு கலர் சட்டை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கலர் தான் பிடிச்சிருக்கும். கருப்பு கலர் பொட்டு வைக்கிறதா இருந்து எல்லாமே இருக்கும். ஆனா வீட்டுல இருக்கவங்க கருப்பா அது போடக்கூடாது, கருப்பு ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க. இப்போ எனக்கு வந்து கருப்பு கலர் தான் ஃபேவரட் கலர். ஆனா எங்கேயாவது போகும்போது கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டா ஒரு விசேஷ வீட்டுக்கு போறோம், இந்த கலர் போடலாமா அப்படின்னு சொல்லி வீட்லயே திட்டு விழும். அப்ப இது என்ன காரணம் சார்?
ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம எதை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா மஞ்சள் நிறம், மற்ற இதர நிறங்களை வந்து நம்ம வந்து குறிக்கிறோம். நிறங்களுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கலருக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது, கலருக்குன்னு ஒரு இது இருக்குது. இன்றைக்கி வாஸ்து பெயிண்டிங்னு சொல்லுவாங்க, இன்டீரியரை வாஸ்து பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அப்படி போனோன்னா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணை வந்து அப்படியே ஜொலிக்க வைக்குது. பெண்களுக்கு கோல்டு பிடிக்குமா பிடிக்காதா? அதுக்கு அந்த நிறமும் ஒரு காரணமாக இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு கோல்டுனுடைய அந்த நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அது காரணமாக இருக்குது. டைமண்ட் பிடிக்குமா பிடிக்காதா? நிறமும் ஒரு காரணமாக இருக்குது. அந்த நிறத்துக்கு ரொம்ப மகத்துவம் உண்டு. இது எந்த நாள் எந்த நாளில் போடணும், எந்த நாளில் போடக்கூடாது அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்திருக்கு. அப்போ இதுக்கு சனி காரகத்துவமாக இருப்பாரா? எஸ், நிறத்துக்கு காரகத்துவமாக இருப்பார். அந்த நிறத்தில் காரகத்துவமாக கண்டிப்பாக இருப்பார். அப்போ மங்களகரமான நாட்களில் அது போடலாமா? போடக்கூடாது. மங்களகரமான விசேஷ நாட்களில் போடமா போடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நீலம், கருநீலம், கருப்பு தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம பெரியவங்களுடைய ஒரு வார்த்தை அது அது வந்து நம்ம கேட்டுண்டு அது பண்ணிக்கிறது நல்லது.
நம்ம எல்லாருக்குமே கெடுதலை கொடுக்குற சனி பகவானுக்கு ஏதாவது கெடுதல் நடந்திருக்கா சார்?
sani bhagavan வந்து ரொம்ப தங்கமானவர். சனீஸ்வரர் தன் கடமையை செய்யும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர். அப்போ தன்னுடைய கடமை என்ன கடமையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது தன்னுடைய அப்பா கிட்ட போறார். அப்பா கிட்ட போன உடனே அங்கே வந்து அப்பா சந்தியா சாயான்னு சொல்லிட்டு, சந்தியா வந்து சூரிய பகவானுடைய மனைவி, அப்போது சாயா வந்து சனீஸ்வரருடைய அம்மா. அப்போது அவர் என்ன பண்ணுறார், இந்த சந்தியா செய்த சில கர்ம தவறுகளுக்காக சந்தியாவை பிடிக்கிறதுக்காக போறார். இந்த இடத்துல சூரிய பகவான் சொல்றார், என் மனைவியை நீ பிடிக்கப்படாது அப்படின்னு சொல்றார். சனீஸ்வரர் சொல்றார், எனக்கு சிவன் விட்ட கட்டளை என்னன்னா கடமை தவறக்கூடாது. அதுக்கு முன்னாடி சூரியன் சொல்றார், இவரை பிடிச்சு கொண்டு போய் மும்மூர்த்திகள்கிட்ட நிறுத்துங்க, இவர் வந்து தன்னுடைய தாய் மாதிரி இருக்கிறவங்களே என்ன பண்றார், பிடிக்கிறாரு, இவரை கொண்டு போய் மும்மூர்த்திகிட்ட நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்றார், யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, ஏன்னா எனக்கு சிவன் விட்ட கட்டளை, அதாவது யாராக இருந்தாலும் there is no emotion, அந்த இடத்துல நீ வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒன்று சூரிய பகவான் சொல்றார், நான் வந்து விடமாட்டேன் உன்னை அப்படின்னு சனீஸ்வரருக்கு ஒரு கட்டு போடுறார். சனீஸ்வரருக்கு கட்டு போட்ட உடனே சனீஸ்வரர் என்ன சொல்றாரு, அந்த கட்டுலேருந்து தன்னை உடைச்சு வெளியில வர்றார். வெளில வந்ததுக்கப்புறம் ச சூரிய பகவான் இன்னொரு ப்ளே பண்றாரு. அந்த இடத்துல இந்திரன் சூரியன்ல இன்னொரு ப்ளே பண்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அவங்க அம்மாவை கொண்டு போய் நிறுத்துறாங்க. நீ எப்படி எமோஷனில் அம்மா சொன்னா பையன் அப்படின்னு உடனே சனீஸ்வரர்கிட்ட அவங்க அம்மா வந்து அழுகுறாங்க. என்னென்னா, நீ வந்து என் உன்னோட அப்பா அப்பாவுடைய பேச்சை நீ மீறுற, அப்போ நீ அதனுடைய கடமையை தவறுறையே, கடமை தவற மாட்டேன்னு சொல்லும்போது அப்பாவுடைய பேரை பேச்சை மீறுறது ஒரு கடமை தானே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே சனீஸ்வரர் அப்படியே முட்டி போட்டு அந்த அம்மா வந்து வணங்கி, அம்மா நான் உங்ககிட்ட வளர்ந்துருக்கேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்கீங்க, கையை பிடிச்சி கற்றுக் கொடுத்துருக்கீங்க, அப்பான்னு சொல்றது நீங்கள் தான். ஆனால் நான் ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன், இந்த இந்த அடுத்து இன்னொரு நொடியிலிருந்து கொஞ்சம் தள்ளி நின்றுங்க அப்படின்னாராம். அவங்க அம்மா அப்படியே பார்க்குறாங்க. திருப்பி எந்திரிச்சு நின்று சொன்னாராம், நான் வந்து உங்கள் பையனாவோ அப்பாவுடைய மகனாவோ இங்கே வந்து நிற்கலை, என் கடமையாக வந்திருக்கேன். நீங்கள் உங்கள் பையன் சனீஸ்வரராக நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா எஸ், நான் அப்பா சொன்னதை மீறக்கூடாது. ஆனால் என் கடமையாக நான் இருந்தால் நான் கண்டிப்பாக அவர்களை என்ன பண்ணுவேன், பிடிச்சே தீருவேங்கிறது. அப்போ எல்லாரும் சேர்ந்து திருப்பியும் நீ பிடிச்சிருவியா பார்க்கலான்னு கேட்ட அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறாரு, சூரியனை கட்டு போட்டுறாரு, எல்லாத்தையும் கட்டு போட்டு நேராக பிடிச்சிடுறாரு. இப்போ எந்த அளவுக்கு சனீஸ்வரர் வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு பாருங்களேன். அப்போ அவர் நல்லவராக இருக்காரு, ஆனால் அவருடைய கடமைக்கு என்ன பண்றாரு, அவரு ரொம்ப கரெக்டாக இருக்காரு.
அப்ப சனி பகவானுக்கும் இந்த சகுனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
நிறைய தொடரும். நமக்கு வந்து ஒரு கெட்டதுன்னு சொன்னால் நமக்கு வந்து நம்ம செஞ்ச நல்லது நமக்கு முன்னாடி நின்று என்ன பண்ணணும்னா அது சகுனமாக நிமித்தமாக காமிச்சு கொடுக்கும். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, அப்படி தலையில் இடிச்சோம்னா அப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ, உள்ளே குடுகுடுன்னு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒரு கட்டை இருக்குது, அதே கண்ணுக்கு தெரியல, போகும்போது எதாவது ஆயிடுத்துனா அப்படின்னு சொல்லி. சகுனம் நிமித்தம்ங்கிறது ரொம்ப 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 ஒரு அருமையான இது. எல்லாரும் நினச்சி இந்த பூனை போகிறது சகுனம், ஓ பிராமண எதிர்த்தாப்புல வந்து அது அப்படி கிடையாது. Related to nature and the human. அதாவது அந்த நேச்சருக்கும் ஹியூமனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொடர்பு. அந்த சகுனத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சயின்ஸ் வேணும். நாம் வந்து நம்மக்கிட்ட நம்மளுடைய வளர்ச்சி நம்மளுடைய சிந்தனையிலிருந்து ஒரு தொடர்பு படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் செடி ஆர்வலர்கள்ட்ட போய் பேசி பாருங்கள், இந்த இயற்கை ஆர்வலர்கிட்ட போய் பேசி பாருங்கள். அதே மாதிரி இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறவங்க, அதே மாதிரி தோட்டம் வளர்த்துட்டு இருக்கிறவங்க, தென்னம்பிள்ளை வளர்த்துட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் இது செடியா தென்னம்பிள்ளையான்னு கேட்பேன். என் பையன்னு வாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? அந்த மரம் வளர்த்துறதுல பேசுவாங்க.
அவங்க ஆசை ஆசையா வளர்த்துருக்கு.
நான் சொல்கிறது அதை கூட பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பேசினா ஒரு ஃபீட்பேக் இருக்கணும்ல, அது அவங்க கூட பேச ஆரம்பிச்சிரும்.
நிச்சயமா.
இது இயற்கை. அந்த இயற்கை கூட ரொம்ப அந்த செடியில் லேசாக ஒரு இதாகிடுச்சுன்னா அப்படியே கண்ணில் அவங்களுக்கு தண்ணி வந்துடும். அதே மாதிரி வீட்டில் பெட்டெல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். நீங்கள் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டில் அந்த பெட்டு வந்து ரேஷன் கார்டில் மட்டும்தான் சேர்த்தலை, ஆனால் வீட்டில் ஒரு குழந்தை அது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போ என்ன அது தொடர்பு அது? இப்போ இவங்க ஆறு அறிவு படித்த மனிதர்கள், இது அதனுடைய அறிவு கம்மியாக இருக்குது, ஆனால் அது கூட பெரிய தொடர்பு வச்சுருக்காங்களே ஏன் அப்படின்னா, இயற்கை கூட நம்மளுடைய தொடர்புகள் வெறும் பேச்சிலையும் சிரிப்புலையும் மட்டும் கிடையாது, நம் உள் தொடர்பு, சோல் டு சோல் கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், சகுன நிமித்தத்து கூட நீங்கள் தொடர்பு மட்டும் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நிறையா விஷயத்தை அது உங்களுக்கு கற்றுத்தரும். அதில் இந்த ஆன்மீகம் ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது.
சனியா சனி வந்தாருன்னா தனிமையை கொடுக்குறாரு.
தியானம் பண்ணுறவங்க நிறையா தனியாக போகிறவங்க பார்த்துருப்பீங்களா? அது சிம்பிள். இவங்களுக்கு அவங்க கெட்டவங்களா தெரிவாங்க, அவங்களுக்கு இவங்க கெட்டவங்களா தெரிவாங்க. நான் சொல்கிறது இப்போ சனி பகவானே கெட்டவராக்கிட்டோம்.
ஆமா சார்,
நீங்கள் வந்து ஸ்கூலில் போய் டீச்சரை பற்றி கேளுங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. படிக்கும்போது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. படித்து பெரிய ஆளாயிட்டீங்க, திருப்பி ஒரு ரீகேப்க்காக அந்த ஸ்கூலுக்கு போவீங்க பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் அவங்க மட்டும் ரெண்டு அடி அடிக்கலைன்னு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கவே மாட்டேன். அப்படி ஏதாவது டீச்சர் இருக்காங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா சார் இருக்காங்க, பள்ளி ஆசிரியர்.
யார்? ஆ, அதே தான் எனக்கும் இருப்பாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நம்ம இப்படி இருக்கும் பொழுது மற்றவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து இன்னொருத்தர் நல்ல டைம் இருக்கும்போது இப்படி ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்போது இப்படி தான் நானும் இருந்தேன், கேட்கல இப்போ பாரு அப்படின்னு சொல்லி தள்ளி இருப்பாங்க. இந்த தள்ளி இருக்கிறதால நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்தான், இவங்க கூட சேர்ந்தா நம்மளும் அப்படி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த sani bhagavan பிடிச்சா எல்லாத்த விட்ட தள்ளி இருக்கிறது, அவங்க ஒரு விதமாக இருக்கிறது, குற்றம் குறையை கண்டுபிடிக்கிறது, வெள்ளை சட்டில் கருப்பு புள்ளி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்காங்க.
நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே நேயர்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.